தட்டாம வேடிக்கை பார்க்க ரசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நன்றி. இங்க கை தட்டுறது ரொம்ப நினைச்சு நினைச்சு அப்படியா? நல்லது. எல்லாம் மெய் மறந்து இருப்பதுதான். பூமி வளவன் மெய்யனாரா? சரிதானா? மெய்யனார் தானா? பூமி வளவன் மெய்யனார் நதியோரம் பாடல் பாடுமாறு பேஸ்புக் நண்பர், ஆமா முகநூல் நண்பர், அன்பு நண்பர் அவர்கள் எனக்கு ரூபாய் நூத்தி ஒன்றை வழங்கியிருக்கிறார். மரியாதைக்குரிய பூமி வளவன் நண்பருக்கு நன்றி. உளமார்ந்த வணக்கம். நதியோரம் என்ற பாடலை பாடுமாறு. நல்லது. கை தட்டணும். கை தட்டினா நல்லது, உடலுக்கு ஆரோக்கியம். கை தட்டினா உடலுக்கு ஆரோக்கியம். யார்? உட்காருங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க. ஆக அப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த உலகத்துல உண்டு. கை தட்டினா மாரடைப்பு நோய் வராது ஐயா. கை தட்டினா மாரடைப்பு நோய் வராதுன்னு இங்க கவனிங்க.
நோய் வராது வராது வராது. அதான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் தம்பிட்டா அதான் சொல்லிட்டேன் நான் வர சொல்லி.
இந்த வேலை வேற, அந்த வேலை. உன்னெல்லாம் என்ன செய்யறதே தெரியல எனக்கு. திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம்.
பாப்போம்.
என்னை பெத்தான் பாரு,
அதான் பெத்தது நீங்க தான்.
உடனே திருப்பி விழுவ எனக்கு தெரியும்டா. அதனால கை தட்டினா உடலுக்கு ஆரோக்கியம், மாரடைப்பு நோய் வராதுன்னு அமெரிக்கா ஆய்வு பண்ணி சொல்லுது. ஏன் அமெரிக்காவை சொல்றான்? அமெரிக்காக்காரன் சொன்னா தான் கேட்பேன், நம்ம சொன்னா யாரும் கேட்கறது இல்லை.
ஆஹா.
நம்மளெல்லாம் பார்த்தா சில பேர் செம்மறி ஆட்டு கூட்டம் யாவிங்க, மனுஷங்களாவிங்க.
என்னப்பா? ஆ
செம்மறி ஆட்டு கூட்டம்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
அப்படின்னா
செம்மறி ஆடு மேய்க்கிறவங்க ஆடு மேய்க்கிற போது பாருங்க, ஒரு இடத்துல போய்கிட்டே இருக்கும்போது ஆடு குறுக்க ஒரு வாக்கியா வந்துச்சுன்னா தாண்டாது, எல்லாம் மொத்தமா உருட்டிக்கிட்டு நின்றோம்.
ஆ தாண்டாது, நிற்கும்,
இப்ப என்ன செய்யும்? ஆடு மேய்க்கிறவர் போய் ஒரு ஆட்டுக்குட்டி தூக்கி கொண்டு அந்த பக்கமா விட்டுட்டாருன்னா மொத்த ஆடு அங்கிட்டு ஓடி போயிடும்.
ஓடி போயிடும்.
அப்படித்தான் இருக்கு நம்ம நிலைமை.
அதான்
எப்படி சொல்றது, எப்படி சொல்லி வச்சிருக்கான் பாருங்க நமக்கு ஒவ்வொன்றையும். எங்க மாமா ஒருத்தர் இருந்தார் பெரிய வீரமங்கலத்துல, நிறைய பேருக்கு தெரியும். ஆர்கேபி ஆர்கே பன்னீர்செல்வம்னு அவர் பேரு.
ஓஹோ
பெரிய வீரமங்கலத்துல பன்னீர்செல்வம்னு எல்லாருக்கும் தெரியும். பழைய ஆளு ஐயா, ரொம்ப படிச்சவர், நிறைய பேசுவார், பஞ்சாயத்து அலுவலகத்துல உட்கார்ந்துருப்பார்.
ஓ
மாமா தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க, இப்ப இருக்கிறவங்களுக்கு தெரியாது, பழைய ஆட்களுக்கு தெரியும். அவர் என்ன பண்ணுவாரு, போற வார ஆளுகளை கூப்பிட்டு பேசிக்கிட்டே இருப்பார். அவர் பேசுறதுக்கு பயந்து சில பேர் அவரை பார்த்தும் பார்க்காத மாதிரி ஒதுங்கி போறது வழக்கம் உண்டு. அப்படி ஒதுங்கி போய் அவர் கண்ணுல தென்பட்டாருன்னா போச்சு. யாரு இங்க போறது, இங்க வாப்பா, என்னை பார்த்தும் பார்க்காம போற, ஏண்டா என்னை பார்த்தா உன்னை பார்க்க முடியும் பிடிக்கலையா, என் கூட இருந்து பேசினா என்ன முதல்ல குறைஞ்சு போயிடும், உட்காரு அப்படின்னு உட்கார வச்சு பேசுவார். சொல்லுவார் ஒரு வார்த்தை, டேய் என்னைய பகைக்காதீங்க, எந்த இடமா இருந்தாலும் நான் இருக்கணும்டாம்பாரு. எந்த இடத்துக்கு இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா அவர் சொல்லுவாரு, கல்யாண வீடுனாலும் பன்னீர்செல்வம் இருக்கணும், கேத வீடுனாலும் பன்னீர்செல்வம் இருக்கணும்.
ஆ அது என்னது?
ஆமா, கல்யாண வீட்டுக்கும் செத்த வீட்டுக்கும் இவர் என்ன பண்ண போறாருன்னு கேட்டா ரொம்ப அற்புதமா ஒரு பதில் சொல்லுவார் பாருங்க.
ஆ
செத்த வீடுனாலும் பன்னீர் தெளிப்பாக பன்னீர் வேணும், கல்யாண வீடுனாலும் பன்னீர் தெளிப்பாக பன்னீர் வேணும், ரெண்டு வீட்டுக்கும் செல்வம்ங்கிற காசு வேணும், அதனால இந்த பன்னீர் செல்வத்தை பகைக்காதீங்க, ரெண்டு வீட்டுக்கும் பன்னீர் செல்வம் வேணும்னார்.
பன்னீர் வேணும், பன்னீர் வேணும், வேணும். பல பல.
அவர் சொன்னதுல ஒரு அர்த்தம் இருந்துச்சு. இன்னைக்கு கோயில் கும்பாபிஷேகம்னாலும் சாராய கடை உள்ள வந்துருது, வீட்டுல துக்கம்னாலும் சாராய கடை உள்ள வந்துருது.
ஆமா,
எப்படி அந்த மக்களை சரி பண்றது? எப்படி சரி பண்ண முடியும்? நூத்துக்கு நூத்து நூறு சதவீதம் குடிக்க ஆரம்பிச்சாச்சு, ஒரு இடம் பாக்கி இல்லை. ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாலாம் ஒன்னு ரெண்டு பேர் தான் குடிச்சாங்க. அவங்களும் வெளியே தெரியக்கூடாது, யாரும் பார்த்தா அசிங்கம்னு தலையில துண்டை போட்டுக்கிட்டு வெட்கப்பட்டு குடிச்சிட்டு தூங்கி எந்திரிச்சு போனாங்க. ஆனா இன்னைக்கு ஊருக்குள்ள ஒன்னு ரெண்டு பேர் தான் குடிக்காம இருக்கேன். ஐம்பது பேரும் குடிச்சு விட்டு அவங்கள படுத்துற பாடு.
ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. நீங்க பாருங்க, கடையெல்லாம் பெரிய பெரிய நகரங்களுக்குள்ள இருந்துச்சு. தேடி போய் வாங்குறதுக்கு சிரமப்பட்டு அது கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு. இன்னைக்கு கிராமம் பூரா சாராய கடை வந்துருச்சு. எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் பாத்தீங்களா? எவ்வளவு உயர்வு பாத்தீங்களா? இந்த நாட்டோட பெருமை இல்லையா? இதெல்லாம் நினைச்சு பார்க்க வேண்டாமா? எங்க போய் சொல்றது இந்த அநியாயத்தை எல்லாம்? இது அநியாயம் சொன்னா யார் ஏத்துக்குவா? ம்ஹும். நாடு தாங்குமா இல்ல நமக்கு தான் மனசு தாங்குமா? சொல்ல முடியாது. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான். சாப்பிட்டீங்களா தம்பிலா? நல்லா சாப்பிட்டீங்களா? முட்டை சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ முட்டை
ஆமா,
ஏங்க முட்டையில எவ்வளவு சத்து இருக்கு?
ஏ முட்டையெல்லாம் சாப்பிட்றேன், செய்வோம்னே.
அருமை.
ஒவ்வொருத்தரா பேசுங்க, ஓயாம பேசி உடனே உடனே இருந்தா கடுப்பு வந்துடும்.
நான் சொல்லிட்டேன் நான்.
இந்த முட்டை இருக்கு பாருங்க, நாட்டுக்கோழி நாட்டு சேவல் வளர்க்குறோம்.
ஆமா
வீட்டுல கோழியும் சேவலும் வளர்ந்துச்சு, சேவல் கோழியோட சேர்ந்து முட்டை இட்டுச்சு. பத்து முட்டை இருபது முட்டைன்னு நாட்டுக்கோழி முட்டை அவயத்துல வச்சா அடகாக்க வச்சா இருபத்தி ரெண்டு நாள்ல முட்டை பொரிக்கும்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி பொரிக்கிற முட்டையில ஒண்ணு ரெண்டு பொரிக்காமையும் போயிடும்.
ஆமா.
பொரிக்காத முட்டைக்கு பேர் என்ன?
கூ முட்டை
அப்ப பொரிக்காத முட்டை, கூ முட்டை, பொரிச்ச முட்டை ஓடு எல்லாத்தையும் தூக்கி.
ரோட்ல ஓடுவான்.
ம் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு முட்டை எங்க இருந்து வருது?
அது நாமக்கல்ல இருந்து வருது.
நாமக்கல்ல இருந்து வருது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, உலக அளவுல ஏற்றுமதி நடக்குது.
சப்ள.
அப்படி உயர்ந்த ஏற்றுமதி பொருளாதாரத்துல முட்டையும் ஒரு பங்கு.
ஆமா
அப்படி நாமக்கல்ல இருந்து வர்ற முட்டை கோழி முட்டை தானே, இல்ல சேவலோட சேர்ந்து முட்டை இடுதான்னு கேட்கிறேன்.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
பேச்சே வரல பாருங்க, அவருக்கே பேச முடியல.
ஏவலோட சேர்ந்து முட்டைங்க.
அப்படின்னா கோழி முட்டை இடுது, ஆனா சேவலோடு சேர்ந்து இடுதான்னு தெரியல.
ஆமா
உண்மை என்னன்னா கோழி சேவலோடு சேர்ந்து இடாம முட்டை இடுது.
ஆமா.
நான் கேட்கிறேன், அந்த முட்டையை அடை வச்சா பொரிக்குமா?
அது எப்படிங்க பொறிக்கு?
அப்புறம் பொரிக்காத முட்டைக்கு பேர் என்ன?
கூமுட்டை.
கூ முட்டையை சாப்பிடுற நீங்க எல்லாம் யாரு?
நீங்க கூமுட்டைங்கிறீங்களாப்பா?
மொத்தமா கூ முட்டை. எப்படி ஐட்டம் பத்திலா?
நல்ல வேலை, அதனால தான் நான் முட்டை சாப்பிடல.
என்ன ஏன்னா இன்னைக்கு சாப்பிடாம இருந்து என்ன செய்ய?
இப்படி சொல்லுவீங்க.
நான் என்ன கேட்க வரேன்னா, இந்த உலகத்துல அத்தனையும் மாறிடுச்சு. நம்ம நாட்டுல நம்மளெல்லாம் கூமுட்டை ஆக்கி வச்சுட்டாங்க.
ம்.
அதுக்கு சில பேரு அதுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு தர்றோம். என்ன காரணம் அப்படின்னா, மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், மரபணு மாற்றப்பட்ட பழங்கள், மரபணு மாற்றப்பட்ட அரிசி, மரபணு மாற்றப்பட்ட விதைகள் அத்தனையும் மனிதனுடைய உடம்பு மரபணுவை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. அப்படி மாத்துறதுனால இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால குடும்ப கட்டுப்பாடு மையம் இருந்துச்சு. எப்ப பாரதி சொன்னது போல முப்பது கோடி முகமுடையாருன்னு முப்பது கோடி மக்கள் தொகை இருக்கிற போது இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி இருக்கு. ஆனால் குடும்ப கட்டுப்பாடு மையம் அல்ல. ஏன் இல்ல அப்படின்னா, இங்க ஒவ்வொரு பொருளும் எல்லாம் மாறி போச்சு. அதனால என்னாச்சு, குழந்தை பிறக்கிறதுல சிக்கல் வந்துருச்சு. என் அறிவில் சிறந்த பெரியோர்கள் கல்யாணம் ஆகி புள்ள ஊட்டி பெத்தவங்க வேணா சாப்பிடலாம் அந்த கோழி முட்டையை கண்டது கடியதெல்லாம். ஆனா நாளைய தலைமுறையை வளர்க்க இனவிருத்தி செய்ய வேண்டிய பிஞ்சு குழந்தைகளுக்கு இதையெல்லாம் கொடுக்க கூடாது என்பதை உணர்வோம். அதனாலே வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி, பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான். அந்த இடத்திலே இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது மழை வளம், அதுலேயும் மலை வளம் எல்லாம் பெற வேண்டும். உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை என்ற யதார்த்தத்தோடு நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாணி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க,
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் பிறக்க.
நடந்தாய் வாழி காவேரி. அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய். ஆ, ஆ,
அடர்ந்த மலத்தொடரில் அவதரித்தார்.
இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தார்.
அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய். நடந்த உண்மை எல்லாம் நலமளித்தாய்.
நடந்தவன் வழி எல்லாம் நலமளித்தார்.
நங்கையர் உனை வணங்கவும் அவர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும் இன்ப யாழிசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் தேன் வழங்கவும் அலைந்து நெளிந்து அலைந்து தொடர்ந்து அலைகடலென ஒரு மணமகள் துணை வரவே வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாணி காவேரி, நடந்தாய் வாணி காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி. உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பு உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக. உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பு உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக. புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக,
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக.
வந்து பொங்கி வரும் காவிரியே வாழியவே, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே. நடந்தாய் வாழி
நடந்தாய் வாணி காவேரி,
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் பிறக்க, நன்மையெல்லாம் பிறக்க.
நடந்தாய் வாழி காவேரி. நன்றி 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 நன்றி. கைதட்டிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நடந்தாய் வாழி காவேரி.
என்று நடந்து வர சொல்லி அழைத்தார்கள் ஒரு நேரத்துல. ஒரு நேரத்துல அப்புறம் உருண்டாவது வருமானு பார்த்தா இல்ல. அப்புறம் சொட்டு சொட்டா வருமானா கன்னடம் விடவே மாட்டேன்ட்டான் காவிரியில தண்ணிய. இன்னைக்கு அங்க நிரம்பிருச்சு, அடைச்சு வைக்க முடியல, திறந்து விட்டேன். மேட்டூர் நிறைஞ்சிருச்சு, இப்ப காவிரி தண்ணி போய்கிட்டு இருக்கு. கம்மா கரையெல்லாம் நிரம்பி கடலுக்கு போய் சேர்ந்து சேர்த்து வைக்க வழி இல்லை. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து போடலாம், அரமனை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். ஆனாலும் தண்ணி வீணா கடல்ல போகுது. அப்படி வீணா போற தண்ணியை சேர்த்து வச்சா இந்த மக்களுக்கு பயன்படும். யார் அதை பத்தி யோசிப்பா? ஆமா, எல்லாரும் யோசிக்கிறோம், குடிக்கிறதுக்கு தான் யோசிக்கிறோம். தண்ணி தேவைதான். ஆமா ஆமா, எப்படியாவது குடிக்கணும், நாட்டை காப்பாத்தணும். குடிச்சு குடிச்சு எப்படியாவது தண்ணி இல்லாம வாழ முடியாது. நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கு வானின்றி அமையாது ஒழுக்குன்னார். காவிரி இப்ப ஓடுதே, திருச்சி முக்கொம்பு கல்லணை வழியாக பூம்புகார்ல போய் கலக்கிறது. அந்த காவிரி முதல்ல தோன்றிய இடம் தோன்றிய இடம் குடகுமலை. முதல்ல ஓடுன காவேரி பாண்டிச்சேரிக்கும் கூவத்தூருக்கும் இடையிலையா. அதுக்கு முன்னாலே காவிரி போன இடம் நம்ம சென்னை அடையாறு பக்கத்துல போய் கடல்ல கலந்துச்சா. இது மூணாவதா ஓடுது. இப்ப விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து காவிரி இடம்பெயர போகிறது நான்காவது முறையாக. நான்காவது முறையாக இடம்பெயர்ந்து எங்க போகுதாம்? ராமேஸ்வரத்துல போய் கலக்க போகுதுன்னு சொல்றார். ஆனாலும் கமலஹாசன் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, கன்னடம் தமிழ்ல இருந்து தான் வந்துச்சுன்னாரு நடிகர் கமலஹாசன். கன்னடம் தமிழ்ல இருந்து தான் வந்துச்சுன்னா கொதிச்சு பொங்கிட்டான் அங்க அப்படியே கன்னடம் போறான். எப்படி சொல்ல போச்சு? கன்னடம் தனித்த மொழி, கன்னடம் வந்து தமிழ்ல இருந்து வரல, நீ மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்னு காத்துறாங்க. ஒரு வயலும் வாயை திறந்து இல்லப்பா தமிழ்ல இருந்து தான் மற்ற மொழிகள்லாம் வந்துச்சு, அதுக்கு ஆதாரம் இருக்கு, இந்த உலகத்துக்கே மூத்த மொழின்னு ஒரு வய வாயை திறக்கலையே. எங்க போய் சொல்ல, எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒரு பாட்டு இருக்கு, மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை எழுதுனது. பாடணும்ல, நீராரும் கடல் உடுத்த நிலம் மடந்து வெளியில் அழகா மோகன ராகத்துல போட்டிருப்பார். ரொம்ப அற்புதமான பாட்டு. அதுல ஒரு நாலு வரியை நமக்கு சொல்லி கொடுக்கல, கொஞ்சம் மறைச்சு வச்சாங்க. என்ன வரி தெரியுமா?
என்னது?
கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்தை உதித்தெழுந்து ஒன்று பலவாயிடினும் ஆரியம் போல் வழக்கு அழிந்து ஒளிந்து சிதையா உன் சீரிழமை திற வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேனு பாடணுமே. அப்ப கன்னடம் மலையாளம் தெலுங்கு எல்லாம் தமிழ்ல இருந்து வந்த ஒரு ரத்தம்னு பாடிட்டாரு. ஆனா கன்னடம் மன்னிப்பு கேளுங்கிறான் தமிழ்ல இருந்து வரலைன்னு. ஆனா தமிழர்களாகிய நம்ம வாயில பசைய போட்டு ஒட்டிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு மௌனமா கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் கொஞ்சம் கூட நமக்கு ரோசம் எப்ப வரும்னு தெரியல. சரி இருக்கட்டும். இருந்தாலும் இந்த இடத்தின் சிறப்பை பார்த்தால் வள்ளலார் ஒரு நாள் சென்னை மாநகரத்துல உட்கார்ந்திருக்கார். சென்னை மாநகரில் அன்னையிலும் சிறந்த சென்னையிலே அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. வெறும் பாட்டா தான் எழுதி வருது. நானும் இந்த மக்களுக்கு ஏதாவது சொல்லிவிட மாட்டோமான்னு தவிக்கிறோம். நன்றி நன்றி. ஐம்பது ஐம்பது ரூபா பேர் எழுதாம கொடுத்துருக்காங்க. நன்றி. ஒரு பாட்டை கேட்டு பாடுவோம், அவசியம் பாடுவோம். ஆகையினால இந்த இடத்தின் பாருங்க, வள்ளலார் சென்னை மாநகரத்துல ஒரு வீட்டுல தங்கி இருக்கிறார்.
சரி,
அவர் தங்கியிருந்த வீதியில ஒரு நாலு வீடு தள்ளி ஒரு திண்ணையில ஒரு அம்மன சாமியார் உட்கார்ந்துக்கிட்டு போற வார ஆளுகளை திட்டிக்கிட்டே இருந்திருக்கேன். அந்த ஆளு எப்படி திட்டுறது?
ஓஹோ, எப்படி போகுது?
ஒரு ஆள் போறது தான் நாய் போகுது, இன்னொரு ஆள் போறது தான் மாடு போகுது, இன்னொரு ஆள் போகும்போது பன்றி போகுது, கழுத போகுது. இப்படி போற வர ஆளுகளை அடைமொழி வச்சு திட்டிக்கிட்டே இருந்திருக்க.
சரி.
வள்ளலாருடைய சீடர்கள் போய் வள்ளலார்கிட்ட சொல்றாங்க, ஐயா நம்ம இன்னைக்கு இந்த பாதையில போக வேண்டாம், வேற பாதையில போவோம். ஏன்னு கேட்கிறாரு.
சரி.
ஒரு சாமியார் உட்காந்துட்டு திட்டுறேன் எல்லாரையும், நம்ம அந்த பாதையில போக கூடாதுன்னு.
ஆஹா,
அதுக்கு வள்ளலார் சொன்னாரு, அவர் வேலையை அவர் செய்யறாரு, நம்ம வேலையை நம்ம செய்வோம், அதனால நீங்க பாதையெல்லாம் மாத்தக்கூடாது, அந்த பாதையிலே போவோம்னு போனாராம்.
நம்ம செய்வோம். சரி
வள்ளலார் அந்த திட்டுற சாமியார் இருந்த இடத்தை கடந்த உடனே சொன்னாரு, இதோ மனிதர் போகிறார்னு. ஆக மனிதனுக்கு மனிதராக வாழ்ந்த மகான் வள்ளலார். வள்ளலாருக்கு வயசு ஏழு இருக்கும்போது அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல்.
சரி.
சோமு செட்டியார் வீட்டுல பிரசங்கம். தம்பியை கூப்பிட்டு சொல்றாரு வள்ளலாருடைய அண்ணன் சபாபதி பிள்ளை வள்ளலாரை கூப்பிட்டு, தம்பி ராமலிங்கம் சோமு செட்டியார் வீட்டுக்கு போ, கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வா, அண்ணனை எங்கன்னு கேட்பாரு, உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு சொல்லியிருந்தாரு. இவர் போனாரு. செட்டியார் கேட்கிறாரு, என்னையா நீங்க வந்திருக்கிறீங்க, உங்க அண்ணன் வரலையான்னு.
சரி.
அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை காய்ச்சல், என்னை வர சொன்னார். அவருக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. ஏயா இதெல்லாம் முன்னாலே சொல்ல மாட்டீங்களா, ஏற்கனவே சொல்லியிருந்தா நான் வேற ஆள் ஏற்பாடு பண்ணிருப்பேன், இன்னைக்கு வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க.
ஆ,
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெழுகன்னு மாணிக்க வாசகர் பாடியது போல பெரிய மனுஷன் ஆயிட்டா மட்டும், இப்ப வயசாயிட்டா மட்டும் பெரிய மனுஷன் சொல்ல முடியாதான், கூடவே புத்தியும் சேர்ந்து வந்திருக்கணும்.
அது எப்படி சொல்றது?
இப்ப வள்ளலார் கேட்கிறார் செட்டியாரை பார்த்து, செட்டியார் ஐயா காய்ச்சல் என்ன கடிதம் போட்டா எங்க வீட்டுக்கு வந்துச்சு, உங்களுக்கு தகவல் சொல்லன்னாரு.
அதுவும் சரிதானே.
சரிதானா? இப்ப செட்டியார் கேட்கிறாரு, சரி வந்தா இந்தியா வல்லரசு நாடாத்தான் இருந்திருக்கு, இன்னைக்கு தான் இந்தியா மொத்தம் நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க, தமிழ்நாட்டுல ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. எதுக்கு வாங்கினாங்க, ஏன் வாங்கினாங்கன்னு யாருக்கும் தெரியாது. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும்.
ஆமா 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 ஆமா. நமக்கெல்லாம் உடைக்கு
ஆனாலும் பாருங்க, வள்ளலார் ஒரு மூட்டை பணத்தோடு வண்டியில வந்தவர் பாழும் கிணத்துல தூக்கி போட்டு போயிட்டாரு ஒரு மூட்டை பணத்தையும்.
ஒரு முட்டை உட தெரியுமா?
மனசு வருமா? நேற்று சாயந்தரம் பாக்குறேன், ஆவுடையார் கோயில் பேருந்து நிலையத்துல ஒருத்தர் அஞ்சு ரூபாய் தொலைச்சு போட்டு அஞ்சு மணி நேரமா தேடுறேன்.
நேத்தெல்லாம்.
ஏண்டான்னு கேட்டா அஞ்சு ரூபாய் எனக்கு வேணும்ல. ஏன்டா இவ்வளவு பேர் நடமாடுற இடத்துல கிடைக்குமாடான்னா தேடுறேன் தேடுறேன், அந்த பையன் கோயிலை சுத்தி தேடிக்கிறேன், அவன் வருமே அவனுக்கு என்ன செய்யறது. ஆனாலும் பாருங்க, வள்ளலாரு ஒரு மூட்டை பணத்தையும் பாலும் கிணத்துல போட்டு போனாரு. இன்னைக்கும் பாருங்க, சில கோடீஸ்வரங்களுக்கு பிரச்சனைனா தமிழ்நாட்டுல பணம் இல்லாமலாம் இல்ல, இருக்கு.
ஆமா,
வச்சிருக்கவன் என்ன செய்யறான், ஏதாவது பிரச்சனை மூட்டையா கட்டி ஆத்துல போடுறேன், குளத்துல போடுறேன், கிணத்துல போடுறேன், மண்ணை தோண்டி புதைக்கிறேன், நெருப்பு வச்சு கொளுத்துறேன், பிணவரையில பணம் வைக்கிறேன்.
என்ன பண்ற? ஆமா,
ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க மனசு வரலையே, வச்சு என்னடா பண்ண போறீங்க? நியாயமா இதெல்லாம்? நாடே ஒரு அளவு வேண்டாமா? அளவுக்கு மீறினா அமிர்தமே நஞ்சு.
அமிர்தம்.
ஆனாலும் பாருங்க, வள்ளலாரு தூக்கி போட்டு போனார். அவர் மேலே வழக்கு, வழக்கு நீதிமன்றம் கடலூர், நீதிபதி வெள்ளக்காரன், வழக்கறிஞர் முத்துசாமி ஐயரு, வழக்கு தொடுத்தவர் ஆறுமுக நாவலர். வள்ளலார் நீதிமன்றத்துக்கு வரணும்னு உத்தரவு. அப்படி என்ன தப்பு பண்ணாரு? பணத்தே வேண்டான்னு தூக்கி போட்டவர் மேல வழக்குன்னா ஒருவேளை அவர் எதுவும் பெரிய தப்பா பண்ணிட்டாரா? இல்ல இல்ல இப்ப நடக்கிற மாதிரி மலையை உடைச்சு வித்திருப்பாரா, மண்ணள்ளி வித்தாரா, சாராய போத்தலுக்கு பத்து ரூபா கூட வச்சு வித்தாரான்னா அதை செஞ்சேன் பூரா வெள்ளையும் சொல்லை மாத்திடுறேன் அந்த நாட்டுல மரியாதையோட. ஆனா வள்ளலார் மேல வழக்கு எவ்வளவு பெரிய அநீதி, எங்க தொடங்கி இருக்கு, எதை பத்தியும் பேச நமக்கு நாக்கு வரலையே, நாக்குல சுளுக்கு ஏற்படுதே. ஆனாலும் வள்ளலார் உள்ள நுழைஞ்சாரு. உட்கார்ந்திருந்த எல்லாரும் எந்திரிச்சு கும்பிடுறாங்க. ஆறுமுக நாவலர் கும்பிடுறாரு, நீதிபதி கும்பிடுறாரு, வழக்கறிஞர் கும்பிடுறாரு. ஆறுமுக நாவலர் கும்பிட்டதை நீதிபதி பார்த்துட்டு கேட்கிறாரு, நீ அவருக்கு எதிரி, நீ தான் வழக்கு தொடுத்த, ஏயா கும்பிட்டான்னாரு. அவர் சொன்னாரு, என்னன்னு தெரியலங்க, அவர் முகத்தை பார்த்தா கும்பிடணும்னு தோணிருச்சு, என்ன அறியாம கும்பிட்டேன், மன்னிச்சிருங்கன்னாரு. வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது.
நான் எதுக்கு சொல்றேன், எதிரிக்கு கூட வள்ளலார பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு. அதான் வாழ்க்கை. நம்மளும் சில பேரை பார்த்தா கும்பிடுறோம். அண்ணன் நல்லா இருக்கீங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, கும்பிடுறோம்ல.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் கும்பிடுறோம்?
என்னங்க காரணம்?
கும்பிட தோணுது. சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிடு தொலைக்கணும்னு தோணுது. படுத்துறாங்கள, பதவியில இருந்தாலும் படுத்துறேன், இல்லைனாலும் படுத்துறேன்.
ஆமா, முரட்டு படுத்து.
அதிகாரிகள் எல்லாம் கும்பிடுறோமே அன்பினாலயா?
ஆமா
என்னத்தையாவது இடைஞ்சல் பண்ணுவானே கும்பிட வேண்டியிருக்கு. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமணை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க. மயிலாடுதுறையில டிஎஸ்பி ஐயா துணை கண்காணிப்பாளர் நடந்தே போறாரு. அவருக்கு வந்த சோதனை ஒன்னும் சொல்றதுக்கு நம்ம கூடவும் சில நண்பர்கள் இருக்காங்க. காவல் கண்காணிப்பாளர் நேற்று ஒருத்தர் வந்திருந்தார் பாருங்க.
ஆமா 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 ஆமா.
அப்படி நிறைய நடக்கிறத அவங்களும் நம்ம கிட்ட பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை, ஏற்ற பாவை செய்கிறார்களா கலா சேவை என்று பட்சத்து கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ. நான் ரொம்ப நேரம் சென்று கேட்பேன், ஆனா கொஞ்சம் முன்கூட்டியே கேட்டேன்ல, அதனாலதான் அதே தயக்கம்.
ஓ
ம், இன்னும் நிறைய வேற பாடல்களை பாடுறது வழக்கம். ஆனா இன்னைக்கு நிறைய ஓலை வந்திருக்கிறதுனால அந்த பாடல்களையும் பாடிக்கிட்டே இருப்போம். வைங்க அஞ்சரை வைங்க பாப்போம். தையர தையா தையர தையா தையர தையா தையர தையா தையர தையா தையர தையா தையர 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 தையா. ஆஹா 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 ஆஹா.
சித்திரவானம் சிரிக்க கண்டே முத்தான முத்தம்மா
தையர தையா முத்தான முத்தம்மா என் கண்ணான கண்ணம்மா புயல பல தழுதல பல தையர தையா தையர தையா
துயரதையா சித்திரவானம் சிரிக்க கண்டே முத்தான
முத்தான முத்தம்மா கண்ணான கண்ணம்மா.
துயரதையா
மையிட்ட கண்ணாலே மையம் தந்த நேரம் முத முதலா தொட்டேனே வாக்கரை ஓரம். மையிட்ட கண்ணாலே மையம் தந்த நேரம் முத முதலா தொட்டேனே வாக்கரை ஓரம். சாயாமல் சாய்ந்தாலே மார்பிலே
சாயாமல் தாய்தானே மாவிலே
அள்ளி கட்டு கண்ணாண்டி அரைகுறையா ஒதுங்க அழுங்காம அவத்தானே வெது வெது புறமயங்க மஞ்சள் பிள்ளை கைதாரி மயங்கி விட்டான் என்னை. புயல பல தழுதல பல தையர தையா தையர தையா
சித்திரவானம் சிரிக்க கண்டே முத்தான முத்தம்மா துயரதையா.
தையர தையா முத்தான கண்ணான கண்ணம்மா.
ஏக்கத்துடன் பாப்பா, நான் திரும்பி வரும் வரைக்கும் கரையினிலே இருப்பா. போய் வரவா என்றாலே பாப்பா, நான் திரும்பி வரும் வரைக்கும் கரையினிலே இருப்பா. உறவில்லை உணர்வில்லை பாடுவா. என் முகத்தை பார்த்ததுமே துள்ளி துள்ளி வருவா. தான முத்தங்களை அள்ளி அள்ளி தருவா. சொக்கி சொக்கி தின்றாரே பக்க தங்க போல. புயலல வல தழுதல வல தையர தையா தையர தையா தையர தையா முத்தானே முத்தம்மா ஏ கண்ணானே கண்ணம்மா. புயலல வல தழுதல வல தையர தையா தையர தையா இறைச்ச பானம் இருக்க கண்டே முத்தம்மா என் கண்ணானே கண்ணம்மா. நன்றி நன்றி நன்றி.